அஸ்ஸலாமு அலைக்கும். நைட் ட்ராவல் போய் ரொம்ப நாளாக ஆச்சுங்க. எனக்கு நைட் ட்ராவல் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. பட் இன்றைக்கி நான் போக வேண்டிய சுச்சுவேஷன். எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து இருந்துச்சு என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டே இருந்து. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நீனும் வாடி அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
நைட்டு எட்டு மணிக்கு அந்த கால் வந்து இருந்துச்சுங்க. நான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே நாங்களும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க.
சமூகம் உரபோத.
அங்கே போய் பார்த்தா வாவ், சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நைட்டு எட்டு மணிக்கு நான் வீட்டில் உட்காந்து சும்மா ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா பண்ணலாம், போர் அடிக்குதே அப்படின்னு. எனக்கு வந்து அந்த ஒரு ஃபோன் கால் தாங்க சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அந்த மாதிரிலாம் இருந்தால் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன்.
ரொம்ப குஷியோ.
நல்லா இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. பட் இது எங்களுக்கே தெரியாமல் போச்சுங்க. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் இல்லைன்னா வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எங்களுக்கு தெரியவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது. நைட் டைம்லலாம் இது நடக்குமான்னு எங்களுக்கு தெரியலைங்க. நிறைய இடத்துல வந்து இந்த நைட் டைம்லாம் நடக்காது. இந்த ஈவினிங் டைம் இது வந்து கொடி ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொடியோ கூடோ எதா இருந்தாலும் இந்த ஈவினிங் டைம் தான் எல்லா இடத்துலையுமே நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் டைமில் தான் நடக்கும். இது மட்டும்தான் வந்து நைட் எட்டு மணிக்கு மேலே நடக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியல. பட் பரவாயில்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. சும்மா வீட்டில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்ததுக்கு இந்த மாதிரி போய் என்ஜாய் பண்ணுறது நல்லாவே இருந்துச்சுங்க. நல்லா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபுல்லாக சுற்றிட்டு அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ குதிரை இருக்குன்னு. ஆறோ அஞ்சோ சம்திங் சொல்லியிருந்தாங்க. அந்த அவ்வளோ குதிரையும் வந்து இருந்துச்சு. இது என்னன்னா இது வந்து வித்தியாசமாக இருந்துச்சுங்க. இந்த தர்காவில் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. இது எப்படின்னு அந்த வீடியோவில் பாருங்கள். ஒருத்தவங்க வந்து முன்னாடி வந்து ஏதோ க்ரீன் கலரில் அந்த தூக்கிட்டு வராங்க தெரியுதா, பூலாம் போட்டு. இது வந்து ஏதோ சந்தன குடமா. இதை இதை வந்து தூ அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், ஒரு ஆளாக தூக்க முடியாது. ஒருத்தவங்க தூக்கியிருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக ரெண்டு மூணு பேர் அதை பிடிச்சிட்டு இருப்பாங்க. இது என்ன செய்யும்னா, இது வந்து பின்னாடி தர்கா இருக்குது. அந்த தர்காவில் வந்து மூன்று முறை சுற்றி வருவாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து ஏதோ ஒரு ஊரில் இருந்து தான் இது வருது. அவங்க அங்கேருந்து நடந்து வர்றாங்க. அவ்வளோ தூரம் அந்த வெயிட்டு தூக்கி நடந்து வந்து தர்காவுக்கு வந்துட்டு அந்த தர்காவை சுற்றி மூணு முறை அந்த குடத்தை வச்சு சுற்றுவாங்க. பின்னாடி அந்த குதிரையும் போகும், அந்த ஆறு குதிரையும் போகும். அதை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் கடைசியாக அந்த வந்து சந்தன குடத்தை வந்து தர்காக்குள்ளே கொண்டு போவாங்களாம். கொண்டு போனதுக்கு அப்புறம் வந்து இந்த கொடி வந்து ஏற்றுவாங்களாம். இது எல்லாமே வந்து என்னுடைய மம்மிக்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன். அந்த கொடி வந்து ஏற்றுவாங்களாம். அந்த கொடி ஏற்றுனதுக்கு அப்புறம் அது முன்னாடி தான் வந்து இந்த குதிரையெல்லாம் டான்ஸிங் பண்ணுமா, கொஞ்ச நேரம் டான்ஸிங் பண்ணுமா. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்குமா இந்த இடத்துல. இத்தனையும் எங்கள் அம்மாட்ட வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது ஏன் இப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மம்மிக்கிட்ட கேட்டு நான் எவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள் கொடியெல்லாம் எப்படி ஏற்றுறாங்கன்னு. இதோடைய கொடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
நாங்கள் வந்து கொடி ஏற்றுறது ரெண்டு மூணு இது பார்த்துருக்கோம். பட் அவங்க கொடியை விட இவங்க கொடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். கொடியெல்லாம் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தான் குதிரை டான்ஸிங் எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க.
ஐம்பது ரூபாயா? ஆமாம்,
செலரி சிக்கன் இருக்கு.
ஆவலோடு எதிர்பார்த்த உள்ள வந்துவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.